வணக்கம் மக்களே. இந்திய டெஸ்ட் அணியோட கேப்டன் பதவிக்கு திரும்ப வர முயற்சி செய்யறாரா virat kohli? அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆனா பிசிசிஐ அதுக்கு மறுத்துட்டதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. இந்த சம்பவம் இந்திய cricket வட்டாரத்துல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்திய அணி சமீபத்துல சாம்பியன்ஸ் டிராபி கோப்பை வென்று சிறப்பா செயல்பட்டு இருந்தாங்க. ஆனா டெஸ்ட் தொடர்கள்ல மோசமான தோல்வியை சந்திச்சுட்டு வராங்க. நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக அடுத்தடுத்து மோசமான தோல்விகளை இந்திய அணி சந்திச்சிருந்தாங்க. இதையடுத்து அடுத்த டெஸ்ட் தொடர்ல ரன் குவிக்காத rohit sharma மற்றும் virat kohli அணியில இருந்து நீக்க வேண்டும் அப்படின்னு பல்வேறு தரப்புல இருந்து விமர்சனங்கள் குவிஞ்சிட்டே வந்துச்சு. கடைசி ஆஸ்திரேலிய டெஸ்ட் போட்டியின் போது கேப்டன் rohit sharma தாமாகவே முன்வந்து கேப்டன் பதவியில இருந்து விலகி இருந்தாரு. ஆனா அது ஒரு போட்டிக்கு மட்டும்தான் அப்படின்னு அவரும் விளக்கம் கொடுத்திருந்தாரு. இந்த நிலையில ஐபிஎல் தொடர் முடிஞ்ச உடனே இந்திய அணி அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல பங்கேற்கிறதுக்காக இங்கிலாந்து போக போறாங்க. அந்த டெஸ்ட் தொடருக்கான கேப்டனா யாரு நியமிக்கப்படுவாரு அப்படின்றதுல விவாதம் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. rohit sharmaவை திரும்பவும் கேப்டனா நியமிச்சாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையிலான உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடர் முழுவதும் அவரால விளையாட முடியுமா, அவர் சரியா ரன் குவிப்பாரா அப்படின்றது மாதிரியான சந்தேகங்கள் எழுந்திருக்கு. இந்த முழு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடருக்கும் ஒரே கேப்டன் தான் இருக்க வேண்டும் அப்படின்னு பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் உறுதியா இருக்காராம். இந்த நிலையில இளம் வீரர்களை கேப்டனா நியமிக்கிறது சரியா இருக்குமா அப்படின்ற குழப்பமும் எழுந்திருக்கு. இதனிடையே தான் இதுக்கு முன்னாடி இந்திய அணியோட கேப்டனா செயல்பட்ட virat kohli தனக்கு திரும்பவும் கேப்டன் பதவி கொடுக்குமாறு பிசிசிஐ கிட்ட கோரிக்கை வச்சிருக்கிறதா கூறப்படுது. அடுத்த கேப்டனா அடையாளம் காணும் வரை தான் தற்காலிகமா கேப்டனா இருக்க போகதா அவரு சொல்லியிருந்தாராம். ஆனா பிசிசிஐ தங்களோட தற்காலிக கேப்டனை நியமிக்க விரும்பல அப்படின்னு அவர்கிட்ட தெளிவா சொல்லிட்டாங்களாமா. virat kohli ஒரு சிறந்த டெஸ்ட் கேப்டன் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அவர் கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்தியா டெஸ்ட்ல சிறப்பா செயல்பட ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல அவரே கேப்டன் பதவியில இருந்து விலகிட்டாரு. அதுக்கு அப்புறம் தான் rohit sharma கேப்டனா உள்ள வந்தாரு. இப்போ rohit sharmaவும் சிறப்பா செயல்படாத காரணத்தினால கேப்டன் பதவியில இருந்து பிசிசிஐ அவரை தூக்குறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. இதனால தான் தற்காலிக கேப்டனா இருக்க விருப்பப்படுறதா KOHLI தெரிவிச்சிருக்காரு. அத பிசிசிஐ மறுத்தும் இருக்காங்க. இதனால rohit sharmaக்கும் virat kohliக்கும் இடையே மோதல் போக்கு ஏற்படலாம் அப்படின்ற மாதிரி தெரியுது. அது மட்டும் இல்லாம rohit sharmaவும் இது தொடர்பா வெளிப்படையா ஊடகங்கள்லயும் பேட்டிகள்லயும் பேசி வராரு. ஆஸ்திரேலிய டெஸ்ட் தொடரின் போதே virat kohli captain பதவியை கேட்டதா ஒரு சர்ச்சையும் எழுந்திருந்தது. சாம்பியன் டிராபிலேயே rohit sharma கேப்டனாகவும் துணை கேப்டனா கில்ல தான் போட்டிருந்தாங்க. ஒருவேளை டெஸ்ட்லயும் கில்லு கேப்டன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வெளிவந்துட்டு இருக்கு. அதே நேரத்துல கில்லுக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் எழுந்திருக்கு. பொறுத்து இருந்து பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. நன்றி, வணக்கம்.